ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடம் பேச வேண்டும் என்று வெகு நாட்களாக காத்திருந்தேன். இதை பற்றி பேச நான் வரும்போதெல்லாம் நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போய்விடுகிறாய். மீறி என் வாக்கை கேட்க வந்தால் பாதியில் கேட்டுவிட்டு சென்று விடுகிறாய். என் வாக்கை முழுமையாக கேட்கக்கூட உனக்கு நேரமில்லை என்று எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. யாருக்காக உன்னை நான் தேடி வருகிறேன்? என் நல்லதுக்காக நான் தேடி வருகிறேனா? இல்லை என் வாழ்க்கைக்காக உன்னை தேடி வருகிறேனா? உன் வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்களை நீ அனுபவித்து வருகிறாய் என்று தெரிந்துதானே நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டே இருக்கிறேன். நீ அவமதித்தாலும் பரவாயில்லை என்று வருகிறேனே, அதை கூட புரிந்து கொள்ள முடியவில்லையா உன்னால்? அன்பு குழந்தையே, உன் மனதில் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்தும் தெய்வத்தினுடைய வாக்கு உன் கண்களில் பார்க்கும்போது அதை கேட்க வேண்டாம், நேரமில்லை, தள்ளிவிட்டு போ என்று சொல்வது எதுவாக இருக்கும்? நல்ல சக்தியாக இருக்கும் என்று நினைக்கிறாயா? அதுதான் இல்லை என் பிள்ளையே, அது தீய சக்திகள் செய்யும் வேலை. கேட்காதே, தள்ளிவிட்டு போ என்று ஏன் அது கூறுகிறது தெரியுமா? என்னுடைய வாக்கு உன் இல்லத்தில் ஒலித்து உன் செவிகளுக்குள் சென்று உனக்குள் இருக்கும் தீய சக்தியை அழித்து விட்டால் அதற்கு இடமில்லாமல் போய்விடுமே. அதற்காகத்தான் அது அத்தனை பரபரப்பாக உன்னை தள்ளிவிட்டு போ, தள்ளிவிட்டு போ என்று சொல்கிறது. பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கிறது என்று உனக்கும் தெரியும். உன்னிடத்தில் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கிறது என்று உன் ஆழ் மனதுக்கும் புரிகிறது. ஆனாலும் நீ அதனுடைய பேச்சைத்தானே கேட்கிறாய். உன் வீட்டிற்குள் நடக்கும் சில காரியங்கள் எனக்கு பிடிக்கவில்லை என் பிள்ளையே. கடும் கோபத்தில் இப்போது உன் வீட்டிற்குள் நான் வந்து அமர்ந்திருக்கிறேன். தங்கமே, நடப்பதற்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சென்று விடுவேன். ஆனால் என் பிள்ளையை தவிக்க விடுவது எனக்கு விருப்பமில்லை என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இப்போதும் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்பிக்கை துரோகம் கிடைக்கும் என்றும் நம்பாதே நம்பாதே என்று சொன்னால் அதைத்தான் திரும்ப திரும்பச் செய்கிறாய். உன்னிடத்தில் இருந்து நேரம் கெட்ட நேரத்தில் யாரிடமும் உன் கையிலிருந்து எதையும் கொடுக்காதே என்று கூறினால் அதைத்தான் திரும்ப திரும்பச் செய்கிறாய்.
உன் வீட்டிற்குள் இதெல்லாம் இருக்கக்கூடாது, உடனடியாக எடுத்து எறிந்துவிடு. உன் வீட்டிற்குள் ஆங்காங்கே முடிகள் கிடக்கிறது, ஆங்காங்கே குப்பைகளும் ஆங்காங்கே உன் வீட்டிற்குள் தூசிகளும் நிறைந்திருக்கிறது, ஒட்டடைகளும் இருக்கிறது என்று 1000 முறை கூறிவிட்டேன். இன்னும் நீ சுத்தம் செய்யாமலும் தான் இருக்கிறாய். கேட்டால் நான் கவலையாக இருக்கிறேன் என்று எந்த வேலையும் செய்யாமல் இருந்து வருகிறாய். கவலை கவலை என்று ஓரிடத்தில் அமர்ந்து விட்டால் அந்த கவலை உன்னை படுகுழியில் தள்ளிவிடும். இருக்கும் இடத்தை விட்டு முதலில் நகர்ந்து விடு. செய்யும் வேலை கடமைகளை சரியாகச் செய். தெய்வத்தின் கையை இறுகப் பற்றிக்கொள். தெய்வத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை தவறாமல் செய். தெய்வ ஆலயங்களுக்கு உன் பாதங்கள் செல்லட்டும், உன் கைகள் தெய்வத்தை வணங்கட்டும். இப்படி நல்லதெல்லாம் செய்தால்தானே நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். இதை உன்னிடத்தில் சொல்லியும் நீ கேட்காமல் இருக்கிறாய் என்றுதான் இன்று நான் கோபத்தில் வந்தேன் உன்னிடத்தில். அன்பு பிள்ளையே, இப்போதாவது கேட்க வந்தாயே என்று உன் மீது எனக்கு இரக்கமும் அன்பும் எப்போதும் குறையாமல் தான் இருக்கிறது, இப்போதும் குறையாமல் தான் இருக்கிறது. தங்கமே, நிர்கதியாக உன்னை விட்டுவிட்டு நான் செல்ல மாட்டேன். எத்தனை பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் அழிக்கும் சக்தி என்னிடத்தில் இருப்பதால் நீ பயப்படாதே. உடனடியாக அதை அழித்து உன்னை காப்பேன். தைரியமாக உன் அன்னைக்கு நீ விரும்பினால் காணிக்கை கொடு. ஓம் சக்தி. நன்றி.